நான் என் வாழ்க்கையில் நிறைய தவறுகள் செஞ்சிட்டேன். அதற்கு மேலாகவும் நிறைய துன்பங்களை அனுபவிச்சிட்டேன். எத்தனை நாளைக்கு தான் இப்படியே துன்பங்களை அனுபவிக்க போகிறேன்? எப்போ நான் இந்த மெய்ப்பொருளை உணர போகிறேன்? எப்படி நான் உணர போகிறேன்? எப்போ என் உள்ள முருகி இந்த இறைத்தன்மையோட கலக்க போகிறேன்? அதற்கு நான் என்ன செய்யணும்? இப்படி எல்லா கேள்விகளுக்கும் பதிலாக இன்றைய காணொளிகளில் மாணிக்கவாசகரும் திருமூலரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். அதனால் sentamizhin pathai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களோட கருத்துக்களை அள்ளி வீசுங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க. நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சோ தெரியாமலேயோ நிறைய தவறுகள் செஞ்சுருப்போம். சரி, தவறு செஞ்சிட்டோம், அதனால் நம்ம ஒரு விசைச்செடியா? அந்த விசைச்செடியை இந்த பிரபஞ்சம் இறைத்தன்மையை உணர, அதாவது தான் யாருன்னு உணர ஒரு வாய்ப்பு கொடுக்குமா? அதுக்கு மாணிக்கவாசகர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இந்த பாடல் இறைவனுக்காக பாடல். அவர் இறைத்தன்மை கிட்ட உணர்ந்ததை உணர்ந்து உணர்ந்து பாடியிருக்காரு. அதனால் அவர் உணர்ந்ததை நம்மளும் உணர முயற்சி பண்ணுவோம். சரி, பாடலுக்குள்ள போகலாம். விச்சு அது இன்றியே விளைவு செய்குவாய், விண்ணும் மண்ணகம் முழுவதும் யாவையும் வயிற்று வாங்குவாய், வஞ்சக பெரும் புலையேனனை உன் கோயில் வாயிலில் பிச்சனாக்கினாய், பெரிய அன்பருக்கு உரியனாக்கினாய், தாம் வளர்த்தது ஓர் நச்சு மாமரமாயினும் கொள்வர் உடைய நாதனே நானும் அங்கனே. விச்சு அது இன்றியே விளைவு செய்குவாய் அப்படின்னா என்ன? விதை இல்லாம விளைவிப்ப. அது என்ன விதை இல்லாம? உதாரணத்துக்கு கொய்யா மரம் இருக்குன்னு வச்சுப்போம். அது எப்படி வளர்ந்துருக்கும்? யாராச்சும் விதையை விதைச்சிருப்பாங்க. இல்லைன்னா பறவை கொய்யா பழத்தை சாப்பிட்டு அதோட எச்சம் நிலத்துல விழுந்திருக்கும், அது மரமாக முளைச்சிருக்கும். நமக்கு என்ன விதை? இந்த உடல் நாதமும் விந்துவும் சேர்ந்ததுனால உருவாகியிருக்கும். ஆன்மாக்கு விதை எது? அதை தான் மாணிக்கவாசகர் சொல்றாரு. நான் எதுக்காக பிறந்திருக்கேன், நான் யாருங்கிறதையே தெரியாத விதையா விதைச்சிருக்க, அதை நீ தான் விளைவிக்கவும் போறேன்னு சொல்றாரு. அதாவது தான் யாருன்னே தெரியாம பிறந்து தான் யாருன்னு தெரியப்படுத்துறது இந்த இறைத்தன்மை தான்னு சொல்றாரு. விண்ணும் மண்ணும் முழுவதும் யாவையும் வைச்சு வாங்குவாய். விண்ணுலகத்துல மண்ணுலகத்துல இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் நீதான் அழிக்கிற. வஞ்சக பெரும் புலையேனனை, நிறைய குறைபாடுகளை உடைய என்ன, அதாவது ஒரு விசச்செடி போல இருந்த என்ன உன் கோவில் வாயிலில் பிச்சனாக்கினாய். அதாவது உன் திருக்கோயில் முன்னாடி வந்து பித்தனா மாற வச்ச, பெரிய அன்பருக்கும் உரியனாக்கினாய். உண்மையான பக்தர்களுக்கு சேர்ந்தவனா நான் இருக்கணும்னு நீ நினைச்ச, அதே மாதிரி அடியார்கள்ல சேர்ந்து என்னை ஒரு புதிய உள்ளம் கொண்டவனா மாற்றி அமைச்ச. தாம் வளர்த்தது ஒரு நச்சு மாமரமாயினும் கொள்வார். நான் செஞ்ச தீமையினால அது பாவமா மாறி மறுபிறவிக்கான காரணமா அமைஞ்சிருக்கும். ஆனா உன் அருள்னால அதை அழிச்ச.
உடைய நாதனே, நான் ரொம்ப சின்னவன், தாழ்ந்தவன், இருந்தாலும் நீ என்னை உன் அடிமையா, அதாவது பக்தனா ஏற்றுக்கிட்ட என் தலைவா, நானும் மங்கனே, நானும் அதே நிலைமைக்கு, அதாவது உன்னோடவே கலந்து உன்ன மாதிரியே நானும் ஆயிட்டேன்னு மொத்த இறைத்தன்மையும் உணர்ந்து உணர்ந்து எழுதியிருக்காரு மாணிக்கவாசகர். சரி, மாணிக்கவாசகர் உணர்ந்தாரு, அது எப்படி உணர்ந்தாரு? ஏதாவது எளிய வழி இருக்கான்னு கேட்டா இருக்கு. நம்ம பாட்டனார் திருமூலர் ரொம்ப அழகா சொல்லிட்டாரு. தவம் பண்ண வேணாம், யோகம் செய்ய வேணாம், மூச்சு பயிற்சி, வாசி யோகம் எதுவும் செய்ய வேணாம். மிக எளிமையா நம்மளுடைய பத்தாம் வாசலை திறந்துடலாம். அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசூதி, ஆக்ஞா, துரியம், துரியாதீதம், கலை, நிஷ்கலை. இந்த பத்து படிநிலைகளும் நம்மளுடைய தலையோட தொடர்புடையது. இந்த பத்து படிநிலைகளுக்கும் ஒரே வழிதான். இந்த பத்து வாசல்களும் திறப்பதற்கும், அதாவது பத்து படிநிலைகளும் திறப்பதற்கும் ஒரே ஒரு வழிமுறை போதும். பத்து படிநிலைகளும் திறப்பதற்கு வேற வேற வழிமுறையெல்லாம் தேவையில்லை. அப்படி என்னதாம்பா எளிமையான வழிமுறைன்னு கேட்டா அன்புங்க. அதாவது அன்பு செய்தல், அவ்வளவுதான். இவ்வளவு எளிமையா இருக்கு, இதெல்லாம் நடக்குமா? இல்ல இதான் எங்களுக்கே தெரியுமேன்னு நீங்க நினைச்சாலும் எப்படி அன்பு செலுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம். அன்பு செலுத்தும் போது நமக்குள்ள என்ன நடக்குதுன்னு உன்னிப்பா முழு விழிப்புணர்வோட கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? நம்ம கருணையோட அன்பு செலுத்துறப்ப ஒரு மிகப்பெரிய மாற்றம் நமக்குள்ள நடக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. என்பே விறகா இறைச்சி அறுத்திட்டு பொன்போர் கனலில் பொரிய வறுப்பினும் அன்போடு உருகி அகம் குலைவார்க்கன்றி என் பொலாமணியினை எய்த ஒண்ணாதே. என்பே விறகா இறைச்சி அறுத்திட்டு பொன்போர் கனலில் பொரிய வறுப்பினும். நம்ம ரொம்ப வருந்தி சாப்பிடாம கொள்ளாம இறைவனை நோக்கி பயணம் பண்றது எப்படி தெரியுமா? தக தகன்னு எரியிற நெருப்புல எலும்புகளை விறகுகளாக்கி தசைகளை அறுத்து பொன் நிறத்துல பொரிய வச்சாலும் எந்த பயனும் இல்லை. அதனால அவ்வளவுலாம் கஷ்டப்படாதன்னு சொல்றாரு. எளிமையா சொல்லணும்னா இறைவனை அடைய உடலை வருத்திக்க வேணான்னு சொல்றாரு. இதற்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா புத்தரோட வாழ்க்கையில நடந்ததை சொல்லலாம். புத்தர் ஞானம் அடைவதற்கு முன்னாடி நிறைய நாட்கள் சாப்பிடாம கொள்ளாம நீண்ட நாட்கள் தியானத்திலேயே தான் அமர்ந்திருந்தாரு. ஒரு கட்டத்துல ஒண்ணு புரிஞ்சுக்கிறாரு, நம்ம சாப்பிடாம கொள்ளாம இப்படி தியானம் பண்றப்போ நம்மளுடைய கவனம் எல்லாம் பசியில தான் இருக்கு. அதனால இவ்வளோ உடலை வருத்திக்கிட்டெல்லாம் தவம் பண்ண வேணாம், அது ஞானத்துக்கும் வழிவகுக்காதுன்னு புரிஞ்சுக்கிறாரு. அப்போ உடலை வருத்திக்காம ரொம்ப எளிமையா என்னால ஞானம் பெற முடியுமா அப்படின்னா அது என்னன்னு கேட்டா அதை அடுத்து இரண்டு வரிகள்ல அழகா சொல்றாரு பாருங்க.
அன்போடு உருகி அகம் குலைவாருக்கு அன்றி என்பொலா மணியினை எய்த ஒண்ணாதே. நமக்குள்ள இருக்கிற பத்தாம் வாசல் மோட்ச வீட்டை திறக்கணும்னா ஒன்னே ஒன்று பண்ணணும், அன்பு செய்யணும். இவ்வளவுதானா அப்படின்னு ஏளனமா நினைக்காம இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம அன்பு செய்யும்போது நமக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். அன்பு காட்டுறதுங்கிறது ஒரு நாடகம் போல செயற்கையா இல்லாம ஒரு ஊற்று போல ஆறா வழிஞ்சி தானா ஓடணும். அதாவது உள்ள முருகி அன்பு செய்யணும். அன்போடு உருகி அகம் குலைவாருக்கு அன்றி. அது என்ன அகம்? அகம்னா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு சொல்லக்கூடிய அந்த கரணங்கள் தான் அகம்னு சொல்லுவோம். இந்த அகத்தை மனம்னு வச்சுப்போம். இப்ப மறுபடியும் பாடலுக்கு வருவோம். அன்போடு உருகி அகம் குலைவாருக்கு அன்றி என்பொலா மணியினை எய்த ஒண்ணாதே. அன்பு செஞ்சு மனம் உருகியவர்கள் தவிர வேற யாரும் நான் அடைஞ்ச நிலையை அடைய முடியாதுன்னு சொல்றாரு. ஒரு தொண்ணூறு வயசுல ஒரு பாட்டி நடக்க கூட முடியல. அவங்க எல்லார்கிட்டையும் அம்மா சாப்பாடு வாங்கி கொடுங்க, ரொம்ப பசிக்குது, அப்பா சாப்பாடு வாங்கி கொடுங்க, ரொம்ப பசிக்குதுன்னு எல்லார்கிட்டையும் கையேந்திட்டு இருக்காங்க. இதை பார்க்கிற மனநிலைமை நமக்கு எப்படி இருக்கும்? எப்பேற்பட்ட கொடூர மனமுடையவர்களுக்கும் மனம் இறங்கும் இல்லையா? இப்படி வெளியில நடக்கிற உருக்கமான விஷயம் நம்முடைய அகம் உருகி ஐயோ ஒரு வாய் சாப்பாட்டுக்காக வயது வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கிட்டையும் கெஞ்சிட்டு இருக்காங்களேன்னு ஒரு நிகழ்வு நமக்குள்ள ஒரு உருக்கத்தை தருது. அப்போ அன்புன்னு இருந்தா நம்முடைய அகம் உருகும், அதாவது மனம் உருகும். இன்னும் சொல்லப்போனா மனம் உருகினால் மனம் அற்று போகும். மன அற்ற நிலைக்கு போகணும்னா மனம் உருகி போகணும். அன்பு அதிகரிக்க அதிகரிக்க, அதாவது உருக உருக ஒண்ணுமே இல்லாம மனசுல எந்த ஒரு அழுக்குகளும் இல்லாம மனம் தூய்மையா இருக்கும். அதன் பிறகு ஆத்மஸ்வரூப நிலையை அடைவோம், அதாவது மோட்சம் அடைவோம். நீங்க அதிக தர்மம் பண்றவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களோட கண்கள் கலங்கிய நிலையில இருக்கும். ஏன்னா அகம் உருகியதோட வெளிப்பாடு தான் அந்த கண்ணீர். அந்த கண்ணீர்ல அவ்வளவு அன்பு இருக்கு. அதுதான் நம்ம பாட்டன் திருமூலர் சொல்றாரு, அன்போடு உருகி அகம் குலைவாருக்கு அன்றி என்பொலாமணியினை இத ஒண்ணாதே. அன்பு செஞ்சு அகம் உருகியவர்கள் தவிர வேற யாரும் நான் அடைஞ்ச நிலையை அடைய முடியாது. அதை தான் என் பொலாமணியினை எய்த ஒண்ணாதே. என் பொலானா என்ன போல உங்களுக்குள்ள இருக்கிற மணியை எய்த முடியாது, அதாவது ஞானம் அடைய முடியாதுன்னு சொல்றாரு. அன்புங்கிறது வர வச்சுக்கிற விஷயம் இல்லை, தன்னால வரணும். அப்போ உணர முயற்சி பண்ணுங்க. உள்ள முருகி அன்பு செய்ய எப்படி நான் பழகுறதுன்னு கேட்டா ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல்னு வள்ளலார் சொன்னாரு. ஜீவகாருண்யம்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம செய்யக்கூடிய விஷயம். அன்பு மட்டும்தான் அப்படி செய்ய முடியும். இந்த மாதிரியான எளிமையான முறைகள்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. பழக்கப்படுத்துறதுனா நமக்கு வெறுப்பு வர்றப்ப அன்பு காட்ட முயற்சி பண்ணுங்க. எல்லா நிகழ்வுகள்லையும் அன்பை முதன்மையாக வச்சு பழக பழக நாளடைவில் நம்மளையே அறியாமல் அன்பு செலுத்த ஆரம்பிச்சிருவோம்.
அப்போது இன்னையிலிருந்து துன்பப்படுகின்ற உயிர்களுக்கு, கஷ்டப்படுபவர்களுக்கு ஆத்மார்த்தமாக கருணை செய்யுங்க, உதவி பண்ணுங்க. நீங்கள் அந்த தர்மத்தை செய்யும்போது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் பலனும் பார்க்காம, அதாவது இந்த உதவி செஞ்சால் நாளைக்கு எனக்கு நல்லது நடக்குமா, புண்ணியம் கிடைக்குமா, இப்படி எதுவுமே யோசிக்காமல் கொடுக்கறது மட்டுமே வேலையாக இருங்க. ஓஷோ நிதர்சனமான உண்மையை சொல்லுவார். அன்பை கொடுக்க மட்டும்தான் முடியும், அந்த அன்புக்கு ஏதாவது எதிர்பார்ப்பு இருந்தால் அது அன்பே இல்லைன்னு சொல்லுவார். அப்போது இனிமே அன்பு செலுத்துகிறப்ப எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கணும். முக்கியமாக அன்பு செலுத்துகிறப்ப நமக்குள்ளே என்ன மாற்றங்கள் நிகழுதுன்னு பார்க்கணும். கடைசியாக உங்களுக்கும் அந்த பத்தாம் வாசல் திறக்கும், நீங்களும் ஞானம் பெறுவீர்கள். இந்த செய்தியை தெரியப்படுத்திய இறைத்தன்மைக்கும் உங்களுக்கும் மிக்க நன்றி.